ஹரே கிருஷ்ணா. பாவங்களும் அதற்கான தண்டனைகளும் பாகம் ஐந்து பதம் இருபத்தஞ்சு. இப்பிறப்பில் தனது உயர்நிலையினால் செருக்குற்று பௌதீக பெருமைக்காக தேவையின்றி விலங்குகளை பலியிடுபவன் அவனது மரணத்திற்கு பிறகு விஷசனம் என்னும் நரகத்தில் இடப்படுகிறான். அங்கே யமதூதர்கள் அவனை பயங்கரமாக துன்புறுத்தி பின்னர் கொல்கின்றனர். பதம் இருபத்தாறு. இரு பிறப்பாளர் குலத்தில், அதாவது அந்தண சத்திரிய வைசிய குலம் பிறந்த ஒரு மூட மனிதன் தன் மனைவியை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்காக தனது சுக்கிலத்தை பலவந்தமாக அவளை குடிக்கச் செய்தான் என்றால் அவன் மரணமடைந்த பிறகு லாலபக்ஷம் என்னும் நரகத்தினை அடைகின்றான். அங்கே அவன் சுக்கில ஆற்றில் அதனை குடிப்பதற்காக பலவந்தமாக தூக்கி எறியப்படுகிறான். பதம் இருபத்தேழு. இவ்வுலகில் சில கொள்ளைக்காரர்கள் பிறர் வீடுகளுக்கு தீ வைக்கின்றனர் அல்லது பிறருக்கு விஷம் வைக்கின்றனர். அரச குலத்தை சேர்ந்தோர் அல்லது அரச அதிகாரிகள் சில சமயம் வியாபாரிகளிடமிருந்து வரி வசூலிப்பதற்காக அவர்களை பலவந்தப்படுத்துகின்றனர். வெவ்வேறான வழிமுறைகளையும் பயன்படுத்துகின்றனர். மரணத்திற்கு பிறகு இந்த அரக்கர்கள் சாரமேயாதனம் என்னும் நரகத்தில் வைக்கப்படுகின்றனர். இந்நரகத்தில் வஜ்ராயுதம் போன்ற கூர்மையான பற்களை உடைய எழுநூற்றி இருபது நாய்கள் இருக்கின்றன. யமதூதர்களின் கட்டளையின் பேரில் இந்நாய்கள் இப்பாவிகளை பெரும் பசியுடன் விழுங்குகின்றன. பதம் இருபத்தெட்டு. ஒருவன் இப்பிறப்பில் பொய் சாட்சி கூறினாலோ அல்லது வியாபாரத்திலோ தானம் வழங்குவதிலோ பொய் கூறினாலோ அவன் இறந்த பிறகு யமதூதர்களால் கடுமையாக தண்டிக்கப்படுகிறான். இம்மனிதன் எண்ணூறு மைல்கள் உயரமுடைய மலையின் உச்சிக்கு தூக்கிச் செல்லப்பட்டு அவிசிமத் என்னும் நரகத்தில் தலைகீழாக போடப்படுகிறான். இந்நரகத்தில் தங்குமிடம் எல்லாம் கிடையாது. இது நீரில் உள்ள அலைகளை போல் தோற்றம் தரும் உறுதியான கல்லினால் ஆனதாகும். அங்கே தண்ணீர் என்பதே கிடையாது. அதனால் இந்நரகம் அவிசமத், தண்ணீரல்லாதது என்று அழைக்கப்படுகின்றது. அம்மனிதன் மலை உச்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டு அவனது உடல் சுக்குநூறாக சிதறிய போதிலும் அவன் மரிப்பதில்லை, மாறாக தொடர்ந்து தண்டனை அனுபவிக்கின்றான். பதம் இருபத்தி ஒன்பது. எந்த ஒரு அந்தணனோ அல்லது அவன் மனைவியோ மது அருந்தினால் அவர்கள் யமதூதர்களால் அயபானம் என்னும் நரகத்திற்கு தூக்கிச் செல்லப்படுகின்றனர். இந்நரகம் சத்திரியன், வைசியன் அல்லது விரதம் பூண்டவனாக இருந்து அவன் சோமரசம் பருகி மயங்கினான் என்றால் அவனுக்காக காத்திருக்கிறது அபயானம். அதில் யமதூதர்கள் அவர்களின் மார்பின் மீது கால்களினால் ஏறி மிதித்து அவர்கள் வாயில் காய்ச்சி உருக்கிய இரும்பினை ஊற்றுகின்றனர்.
பதம் முப்பது. இழிகுலத்தில் பிறந்த அருவருக்கத்தக்க ஒருவன் இப்பிறப்பில் பொய்யான கர்வம் கொண்டு நான் பெரியவன் என்று கருதுகிறான். இதனால் அவன் தன்னை விட பிறப்பு, தவங்கள், கல்வி, நடத்தை, குலம் அல்லது ஆன்மீக பிரிவு போன்றவற்றில் உயர்ந்திருக்கும் ஒருவனுக்கு உரிய மரியாதைகளை மறுக்கிறான். இப்படிப்பட்டவன் இப்பிறப்பிலேயே இறந்த பிணத்துக்கு சமமானவனாக இருக்கின்றான். இறந்த பிறகும் இக்ஷார கர்த்தமம் என்னும் நரகத்தில் தலைகீழாக தூக்கி எறியப்படுகிறான். அங்கே அவன் யமதூதர்களின் கரங்களில் பெருந்துன்பத்திற்கு ஆளாகிறான். பதம் முப்பத்தொன்று. இவ்வுலகில் உள்ள சிலர் பைரவருக்கோ அல்லது பத்திரகாளிக்கோ மனிதர்களை பலியிட்டு அவர்களது தசையினை உண்கின்றனர். இவ்வாறு வேள்வி செய்பவர்கள் இறந்த பிறகு யமராஜனின் இருப்பிடத்திற்கு கொண்டு செல்லப்படுகின்றனர். அங்கே அவர்களால் கொல்லப்பட்டவர்கள் ராட்சதர்களாக மாறி கைகளில் உள்ள கூர்மையான வாளால் அவர்களை துண்டு துண்டாக வெட்டி எறிகின்றனர். இவ்வுலகில் நரமாமிசம் உண்போர் பலியிட்டவர்களின் உதிரத்தை குடித்து பாடியாடி மகிழ்வது போல் இப்போது அவர்களால் பலியிடப்பட்டவர்கள் அதே போல் அவர்களை கொன்று அவர்களது உதிரத்தை குடித்து மகிழ்கின்றனர். பதம் முப்பத்தி இரண்டு. இப்பிறப்பில் ஒரு வனத்திலோ அல்லது கிராமத்திலோ தங்களிடம் பாதுகாப்பிற்காக வரும் விலங்குகள் அல்லது பறவைகளுக்கு அடைக்கலம் தருகின்றனர். அவற்றிற்கு பாதுகாப்பு அளிக்கப்படும் என நம்பிக்கையினை ஊட்டி இம்மனிதர்கள் பின்பு சூலாயுதத்தினால் அவற்றை குத்தியும் தூண்களில் கட்டியும் அவற்றிற்கு பெரும் வேதனை அளிக்கின்றனர். இப்படிப்பட்ட மனிதர்கள் இறந்த பின்னர் யமதூதர்களினால் சூலப்ரோதம் என்னும் நரகத்திற்கு கொண்டு செல்லப்படுகின்றனர். அங்கே இவர்கள் பசிதாகத்தினால் வருந்துகின்றனர். மேலும் கூர்மையான அலகுகளுடைய கழுகுகள், பருந்துகள் போன்றவை எல்லா பக்கமும் இருந்து வந்து இவர்கள் உடல்களை குத்தி கிழிக்கின்றன. வேதனை மற்றும் துன்பத்தினால் இவர்கள் தாம் கடந்த காலத்தில் செய்த பாவங்களை நினைத்து பார்க்கின்றனர். பதம் முப்பத்தி மூன்று. இப்பிறப்பில் துவேஷமுடைய பாம்புகள் போன்றவர்கள் எப்போதும் சினம் கொண்டு பிற உயிர்களுக்கு துன்பம் செய்கின்றனர். இவர்கள் இறந்த பின்னர் தந்த சூகம் என்னும் நரகத்தில் வீழ்கின்றனர். அன்பார்ந்த மன்னனே, இந்நரகத்தில் ஐந்து தலை மற்றும் ஏழு தலை பாம்புகள் உள்ளன. இப்பாம்புகள் சுண்டெலிகள் உண்பது போல் இப்பாவிகளை உண்கின்றன. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் பதம் முப்பத்தி நாலிலிருந்து வாசிக்கப்படும். நன்றி. ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.